நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள யோகநாதன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மரமின்றி மனிதன் இல்லை, ஏன் எந்த உயிரினமும் இல்லை, வாழ முடியாது. தான் இளைப்பாற முடியாது என தெரிந்தும் நிழலுக்காக மரம் வைப்பவனே வாழ்வை உணர்ந்தவன் என்ற ரவீந்திரநாத் தாகூரின் வரிகளோடு இன்றைய கடிதத்தை துவக்குவோம். நிறைய மர வகைகள் இருக்கு. மண்ணுக்கேத்த மரங்கள்னு சொல்லுவோம். நம்ம நாட்டு மரங்கள் இருக்கு. புங்கன், பூவரசு, ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், இப்படி நிறைய. எப்போதெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்போதெல்லாம் ஒரு மரக்கன்று நடணும். புங்க மரம் காற்றில் கலந்திருக்கும் மீத்தைல் ஐசோசயனைட் என்ற நச்சு வாயுவை உறிஞ்சும் தன்மை உடையதான். புங்கன் வைத்தால் புண்ணியம் என்பது மூத்தோர் மொழி. வெப்பம் ரொம்ப அதிகமா இருக்கா? ஒரு மரக்கன்ற நடு. உங்களை தண்ணீர் சிரமப்படுத்துதா? ஒரு மரக்கன்ற நடு. பழங்கள் வேணுமா? ஒரு மரக்கன்ற நடு. உங்களுக்கு பறவைகளை பிடிக்குமா? ஒரு மரக்கன்ற நடுங்க. உங்களுக்கு வாழ்க்கைய வாழ்வை பிடிக்குதா? நிறைய மரக்கன்றுகளை நடுங்கன்னு மர ஆர்வலர் ஒருவர் சொன்ன கருத்து நினைவுக்கு வருது. யோகநாதன் ஐயா, மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். ஒப்புரவாளனிடம் உள்ள செல்வமானது இலை, காய், கனி, வேர் முதலிய அனைத்தாலும் உதவும் மருந்து மரம் போன்றது என்ற வள்ளுவரின் வாக்கை இங்க குறிப்பிடலாம். நமது பரப்புல மூணுல ஒரு பங்கு பரப்பு காடா இருக்கணும். மலைகள் அதன் பல்லுயிரியலை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து மலை பிரதேசங்கள்ல இருக்கும் காடுகளை பராமரிக்கணும், பாதுகாக்கணும். எந்த மரத்தையும் வெட்டக்கூடாது. சமவெளி பிரதேசங்கள்ல நிறைய மரம் மட்டைகளை வெட்டி வளர்ச்சி விரிவாக்கம்னு நிறைய சிரமத்தை உண்டு பண்ணிட்டோம். இது மலை பிரதேசத்துக்கும் இப்போ தொடருது. பல இடங்கள்ல மக்கள் தொகை பெருக்கம், கட்டுமான நடவடிக்கைகள், விளையாட்டு மைதானங்கள் அதிகரிச்சிருக்கு. தேவைதான். ஆனா மனிதன் மூச்சு விடணுமே, பிராணவாயு வேணுமே. மலைப்பகுதிகளில் அதிகமான உணவகங்கள், வீடுகள், உல்லாச விடுதிகள் கட்டப்பட்டிருக்கு. காலநிலை மாற்றமும் இதோட சேர்ந்து மலைகள் மீது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. உயரும் வெப்பநிலை மலைவாழ் மக்களுக்கு ஒரு கடினமான சவாலா இருக்கு. மக்கள் செய்யக்கூடிய விவசாய முறைகள், அதாவது ரசாயனங்களின் உபயோகம், மரம் வெட்டுதல், வணிக சுரங்க மற்றும் வேட்டையாடுதல், இவையெல்லாம் மலையில் இருக்கும் பல்லுயிர்களை பாதிக்கின்றன. யோகநாதன் ஐயா, மலை பனிப்பாறைகள் முன்னெப்போதும் இல்லாத அளவுல உருகி வருகின்றன. இதனால கடல் மட்டம் உயரும். இதெல்லாம் இயற்கைக்கு மாறான நடப்புகள் தானே.
வளிமண்டலத்துல கரியமில வாயுவின் சதவிகிதம் அதிகரிச்சிருக்கு. கரியமில வாயுவை உட்கிரகித்து பிராணவாயுவை மனிதனுக்கு அளிப்பவையே மரங்கள். இது இயற்கையா நடைபெறுது. இது நடைபெறலன்னா நாம செயற்கையா ஆக்சிஜன் பிராணவாயுவை உற்பத்தி செய்யணும். சாத்தியமா? மலை பிரதேசங்கள் மட்டுமில்ல, சமவெளி பகுதிகள், ஏன் வீட்டு தோட்டத்துல கூட கொஞ்சம் இடம் இருந்தா அங்க ஒரு மரக்கன்று நடணும். அது மரமாகணும். பசுமை பரப்பு அதிகரிக்கணும். இப்போ கூட அரசின் வனத்துறை லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட திட்டமிட்டிருக்கு. நடனும், நட்டு மரமாகணும். வீடுகள் வேண்டாம், காடுகள் வேண்டும். விரைவாய் மரங்களை வளரச் சொல்லு, வீடின்றி தவிக்கும் மனிதனுக்கெல்லாம் கிளையே கூடாய் மாறச் சொல்லு என்ற கவிதை, மரத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் கவிதையை எழுதி கடிதத்தை நிறைவு செய்வது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.